சோவியத் யூனியனில் கார்கோன்ற நகரத்தின் மேலே வந்து ஜெர்மன் படை வந்து தாக்குதல் ஆரம்பிக்குது. பொதுவாக இந்த சூழலில் வந்து மக்கள் வந்து தங்கள் உயிரை காப்பாற்றிக்க வந்து பாதுகாப்பான இடத்த நோக்கி வந்து போவாங்க. ஆனால் அங்கேருந்து ஒரு டிராக்டர் தொழிற்சாலையில் வந்து மக்கள் தொடர்ச்சியாக வேலை செய்கிறாங்க. குண்டுகள் வீசப்படுது. ஆனால் இருந்தாலும் வந்து என்னென்னா வழக்கம் போல் வந்து தினமும் வந்து தொழிற்சாலைக்கு போயிட்டு வேலை செஞ்சு அவங்க டேங்குகளை உற்பத்தி பண்ணி போர்க்களத்துக்கு வந்து அனுப்புகிறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி ஒரு ஜெர்மன் விமானி வந்து என்ன சொல்கிறாருன்னா, கும்பல் கும்பலாக அப்படி போய் வேலை செய்கிற மக்களை பார்த்து எனக்கு வந்து பயமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இரண்டாம் உலகப் போரில் சோவியத் யூனியனில் மட்டும்தான் வந்து ஜெர்மன் இராணுவம் வந்து அதன் சோவியத் இராணுவத்தை எதிர்த்து மட்டும் போராடல, அது வந்து அந்த மக்களை எதிர்த்தும் வந்து போராட வேண்டியிருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு ஐரோப்பா நாட்டின் இராணுவத்தாலையும் வந்து ஜெர்மன் படையை வந்து எதிர்கொள்ளவே முடியல. ஒன்றும் வந்து தெரிச்சு ஓடினாங்க, அப்படி இல்லைன்னா சரணடைஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்களோட நிலைமை என்னென்னா, அவங்க உயிரை காப்பாற்றிக்க வந்து வேறு பாதுகாப்பான இடத்த நோக்கி ஓட வேண்டிய சூழல் தான் இருந்தது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்க்கணுன்னா, ஐரோப்பாலேயே வலுவான இராணுவத்தை வச்சுருந்தது வந்து பிரான்ஸ். அந்த நாட்டோட தலைநகரத்துக்குள்ள எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் வந்து ஜெர்மன் இராணுவம் வந்து நுழைஞ்சது. இப்போ இந்த சூழலில் வந்து சோவியத் யூனியனில் மட்டும்தான் வந்து அந்த மக்கள் வந்து ஒவ்வொரு நகரத்தையும் வந்து என்னென்னா ஒரு கோட்டையாக மாற்றினாங்க. போர் தொடங்கின உடனே ஜோசப் ஸ்டாலின் வந்து சோவியத் மக்கள்கிட்ட ஒரு அழைப்பு விடுக்கிறார். ஸோ இந்த போர் எப்படிப்பட்டது, இதில் வந்து ஒவ்வொரு குடிமகனும் அவங்க செய்ய வேண்டிய பணி என்ன அப்படின்றத வந்து சொல்கிறார். அதை ஏற்று வந்து மக்கள் வந்து களத்தில் இறங்குறாங்க. மாஸ்கோ நகரின் மீதான தாக்குதல் தொடங்கின உடனே அந்த நகரத்துல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் மக்கள் வந்து இரவு பகலாக வந்து வேலை செய்கிறாங்க. தடுப்பு அரண்களை வந்து உருவாக்குறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்க்கணும் அப்படின்னா, டேங்குகள் முன்னேறி வரதை வந்து தடுக்கிறதுக்கு வந்து பள்ளங்கள் தோன்றாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து பள்ளங்கள் தோன்றாங்க. அந்த அளவை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, சென்னை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட செங்கல்பட்டுலேருந்து மீஞ்சூர் வரைக்கும் வந்து அவங்க வந்து பள்ளங்கள் தோண்டியிருக்காங்க. ஸோ இது ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி நிறைய அரண்களை வந்து உருவாக்குறாங்க. அங்கேருந்து தொழிற்சாலைகள் வந்து முக்கிய தொழிற்சாலைகள் எல்லாமே வந்து என்னென்னா ஆயுதங்களையும் தல இராணுவ தளவாடங்களையும் உற்பத்தி பண்ணுறதுக்காக மாற்றி அமைக்கப்படுது. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மடங்கு அதிக இலக்கு வந்து வழங்கப்படுது. அதையும் வந்து நிறைவேற்றுறதுக்காக கடுமையாக வந்து உழைக்கிறாங்க. சோவியத்தில் இருந்த அனைத்து மக்களும் வந்து என்னென்னா தங்களோட அடிப்படை தேவைகளை குறைச்சிக்கிட்டு எல்லாத்தையும் வந்து என்னென்னா போர் முனைக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. உக்ரைனில் வந்து சோவியத் இராணுவம் உள்ளே நுழைஞ்ச உடனே அங்கேருந்த விவசாயிகள் வந்து உடனடியாக அறுவடைகள் ஆர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு உதவி பண்ண வந்து அனைத்து மக்களும் வராங்க. பேராசிரியர்கள், மாணவர்கள், பிற தொழிற்சாலை ஊழியர்களும் வந்து என்னென்னா வயல்களுக்கு வந்து அறுவடை பண்ணுறாங்க. அறுவடை பண்ணி தானியங்களை வந்து உடனடியாக வந்து பதுக்கிட்டாங்க. அதனால ஜெர்மன் இராணுவம் வந்து உக்ரைனை வந்து பிடிச்ச உடனே பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து வயல்கள்லாம் காலியாக இருக்குது, தானியங்களே இல்லை. மக்கள் வந்து தாங்கள் பட்டினி இருந்தாலும் பரவாயில்ல, ஜெர்மன் இராணுவத்துக்கு வந்து ஒரு தானியம் கூட கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அந்த அதை பதுக்கியே வச்சுருந்தாங்க. என்ன அடக்குமுறை செலுத்தினாலும் வந்து என்னென்னா அந்த தானியங்களை வந்து ஜெர்மன் படைக்கு வந்து கிடைக்க விடலை. இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லர் பாசிசத்தை வீழ்த்தினதில் சோவியத் இராணுவத்தோட பங்களிப்பு எந்த அளவு முக்கியமோ அதே அளவு சோவியத் மக்களோட அர்ப்பணிப்பு, தியாகம், அவங்களோட பங்களிப்பும் வந்து ரொம்ப முக்கியம். போரில் வெறும் ஆயுதங்களும் இராணுவ வீரர்களோட எண்ணிக்கை மட்டும் வெற்றியை தீர்மானிக்காது அப்படின்றத வந்து சோவியத் மக்கள் உலகுக்கு இரண்டாம் உலகப் போரில் வந்து உணர்த்தினாங்க.